வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Ashwin Homeo Clinic. இன்னைக்கு நம்ம கொனேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய மேக வெட்டை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது வந்து பால்வினை நோய்கள்ல ஒண்ணுதான் இந்த கொனேரியா அப்படின்றது. இது இப்போ மோஸ்டா பார்த்தோம்னா இது வந்து செக்ஸுவல்லி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அதாவது உடலுறவு மூலமா ஒரு இன்ஃபெக்டட் பர்சன்ல இருந்து இன்னொரு இன்ஃபெக்டட் பர்சனுக்கு அவங்க இன்டர்கோர்ஸ் போது பரவக்கூடிய ஒரு நோய். இது வந்து ஒரு பாக்டீரியா தான் இந்த கொனேரியாவை வந்து பரவுறதுக்கு காரணமா இருக்கு. ஸோ எஸ்டிடின்னு சொல்லக்கூடிய நோய்கள்ல ஒன்று தான் இது. இது பார்த்தோம்னா மோஸ்ட்லி அவங்களோட ஜெனிட்டல் கான்டாக்ட்ஸ்னாலையும் பாடி ஃப்ளூயிட்ஸ் கான்டாக்ட்னாலையும் வரக்கூடிய நோய் தான் இந்த கொனேரியா அப்படிங்கிறது. கொனேரியாவை பாக்டீரியா தான் இன்ஃபெக்ட் கொனேரியா பாக்டீரியா இருக்கிற ஒரு பர்சனோட அவங்க சேர்ந்து இருக்கும் போது அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் பரவும். ஸோ மோஸ்ட்லி இது வந்து யூரித்ராலேயோ இல்லை ரெக்டம்லேயோ, அதாவது யூரின் போகிற இடத்துல வழியாவோ இல்லை ஆசனவாய் வழியாவோ இல்லை ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் வழியாவோ இல்லை மவுத்து, த்ரோட்டு, ஐஸு இது மூலமாகவும் கூட இந்த கொனேரியல் இன்ஃபெக்ஷன் பரவலாம். ஸோ காமனாக வந்து வெஜைனா வழியாகவும் ஓரல் வழியாகவும் இல்லை ஆனஸ் வழியாகவும் செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த கொனேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து பரவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த கொனேரியா இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேல்ஸ்ல வந்து யூரின் போகும்போது ரொம்ப வலியா இருக்கும். அது மாதிரி பஸ் மாதிரியான, அதாவது மஞ்சள் கலர்ல பஸ் மாதிரியான ஒரு டிஸ்சார்ஜ் வந்து அவங்களோட பெனிஸோட டிப்பில் இருந்து பார்க்கலாம். ஸோ மஞ்சளா அந்த பெனிஸோட டிப்பில் ஒரு டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னாலோ இல்லை வலி வீக்கம் அவங்களோட டெஸ்டிகல்ஸ்ல பார்த்தோம்னா வலி வீக்கம், அதாவது ஸ்க்ரோட்டம்குள்ளார இருக்க டெஸ்டிகல்ஸ்ல விதைப்பையில வலி வீக்கம் இருக்கிறத பார்க்க முடியும். பெண்களுக்கு அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கொனேரியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வெஜைனல் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கும். அதாவது வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருக்கும். அது ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல கலந்த மாதிரி இருக்கும். யூரின் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி வெஜைனல் ப்ளீடிங் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது வெஜைனால ரத்த ரத்தம் வர ஆரம்பிக்கும். அது வந்து பிட்வீன் the periods, அதாவது ஒரு பீரியடுக்கும் இன்னொரு பீரியடுக்கும் இடையில பார்த்தோம்னா அவங்களுக்கு வெஜைனல்ல டிஸ்சார்ஜ் ப்ளீடிங் இருக்கு அப்படின்னா நம்ம கொனேரியாவா இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்டர் கோர்ஸ் போதும் அவங்களுக்கு அந்த பெயின் ஏற்படும். அப்டோமினல்ல, பெல்விஸ்ல அந்த மாதிரி பெயின் இருக்கும். இன்டர் கோர்ஸ் போதும் அவங்களுக்கு ப்ளீடிங் ஏற்படும். இன் பிட்வீன் the periods வந்து இன்டர் கோர்ஸ் வச்சிருக்கும் போது அவங்களுக்கு வெஜைனா வழியாக ப்ளீடிங் இருக்கு அப்படின்னு சொன்னால் கொனேரியா இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஸோ இதை காஸ் பண்ணுற வைரஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெசேரியா கொனேரியே அப்படின்ற வைரஸ் தான் வந்து இந்த கொனேரியல் இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வைரஸ். கொனேரியானால என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கொனேரியாவை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் பெண்களில் வந்து இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை, பெண்களையும் சரி ஆண்களையும் சரி குழந்தையின்மை காஸ் பண்ணும். பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸை ஏற்படுத்தும். அது மாதிரி ஆண்களுக்கு எபிடிடைமிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அதாவது டெஸ்டஸில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படுத்தும். அது மாதிரி ஃபீவர், நிறைய ரேஷஸ் வர்றது, ஸ்கின்ல புண், அந்த சோர்ஸ் புண்ணு மாதிரி வர்றது, ஜாயிண்ட் பெயின் வர்றது, ரொம்ப வீக்கம், ஸ்டிஃப்னஸ், இதெல்லாம் ஜாயின்ஸில் வீக்கம், ஸ்டிஃப்னஸ் எல்லாம் கூட இது ஏற்படுத்தும். ஸோ இது இருக்கிறவங்களுக்கு ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா high risk for H I V infection, AIDS வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால கொனேரியான்ற பால்வினை நோய் உங்களுக்கு இருக்குது, அதாவது நீங்கள் அன்ப்ரொடக்டட் இன்டர்கோர்ஸ் வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு பர்சன் கூட நீங்கள் அன்ப்ரொடக்டடாக இன்டர்கோர்ஸ் வச்சுட்டீங்க, ஓரல் கான்டாக்டாக இருந்தாலும் சரி, ஆனல் கான்டாக்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஜெனிட்டல் கான்டாக்டாக இருந்தாலும் சரி, அவங்களோட பாடி ஃப்ளூயிட் மிக்ஸ் ஆகுற மாதிரியான ஜெனிட்டல் கான்டாக்ட்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எஸ்டிடி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பால்வினை நோய்கள் இருக்கா, கொனேரியா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு கிருமி வந்த பிறகு அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் அப்பியர் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு நான் சொன்ன கூடிய அந்த பெயினோ, டிஸ்சார்ஜோ, எரிச்சலோ இருந்துச்சு, இல்லை ப்ளீடிங், பெண்களுக்கு bleeding in in between the menstrual பீரியட்ஸில் bleeding எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டெஸ்ட்டை எடுத்து பார்த்துக்கோங்க. ஸோ கொனேரியாவுக்கு நாங்கள் ஹோமியோபதியில் நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ அதை கொடுத்து அவங்களோட இன்ஃபெக்ஷனை குறைச்சி குணப்படுத்துறதுக்கு நல்ல அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. Cannabis sativa, thuja, merc sol, acid nit அப்படின்னு அவங்களோட சிம்டமேட்டிக்காக தான் அது மெடிசன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குது? ஸோ இந்த கொனேரியா வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வலி இருக்கா, எரிச்சல் இருக்கா, டிஸ்சார்ஜ் எந்த கலரில் இருக்குது, எப்பெல்லாம் டிஸ்சார்ஜ் வருது, ஸோ அது கூட என்னென்ன அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்குது, அவங்களோட கான்ஸ்டியூஷன் என்ன அப்படின்றத பார்த்து மருந்து கொடுக்கும்போது இந்த கொனேரியா இன்ஃபெக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கண்ட்ரோல் கொண்டு வந்து குணப்படுத்த முடியும். ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சால், இல்லை இந்த மாதிரி கொனேரியா உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சால், நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு மருத்துவரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுக்கு இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன் வராமல் தடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ எப்போதுமே வருமுன் காக்கிறது தான் சிறந்தது. அதனால தான் பல பேரோட இன்டர்கோர்ஸ் வச்சிருக்காம ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கான்செப்ட்ல வாழணும்னு நம்ம முன்னோர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ வருமுன் காக்கிறது தான் சிறந்தது. அதையும் மீறி நீங்கள் வேற பேரோட வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அதற்கான ப்ரிவென்டிவ் மெஷர் காண்டம் வந்து பயன்படுத்துங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் உடனடியாக மருத்துவர் அணுகுங்க. ஹோமியோபதியில் இதற்கு நல்ல தீர்வு இருக்குது, பக்க விளைவு இல்லாத நல்ல அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.